அப்படி கரெக்டாக பிடிச்சிக்கோங்க.
அது மட்டும் தெரியும்.
இப்படி இது தான் காமிக்கணும் எடை. இங்கே பாருங்கள், இன்றைக்கி இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி அமாவாசையில் சாம்பார், ஒரு பொரியல், பீன்ஸு க கேரட்டும் போட்டு பொரிச்சிருக்கேன். இப்போ தாளிக்க போகிறேன் பாருங்களேன். சாம்பார் தாளிக்க போகிறேன். நான் பருப்போடையே வெந்தயம் போட்டு தக்காளி போட்டு வேக வச்சிடுவேன். அதிலே பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு வேக வச்சிடுவேன். தாளிக்கும் போது ஜீரகமும் கடுகும் போடுவேன். தாளிக்கும் போது அது போட்டுட்டு இது பொரிஞ்சதும் இது பொரியிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகா, ஜீரகம் கொஞ்சம் கூடவே போடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. காஞ்ச மிளகா, இந்த பாருங்க பெருங்காயம், பெருங்காய பொடி, அதுவும் உடம்புக்கு நல்லது. அது அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, கரெக்டாக போட்டாலே போதும். அப்புறம் கருவேப்பிலை இது போட்டு லைட்டாக வதக்கி விட்டு இதை நிறுத்திடுங்க. அடுப்பை நிறுத்தியாச்சு. இப்போ இந்த பக்கம் குழம்பு இருக்குது. இந்த குழம்புல இதை ஊற்றிக்கோங்க. சாம்பார் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, கத்திரிக்காய், முருங்கைக்காய், புலாக்கொட்டை எல்லாமே போட்டிருக்கு, கேரட்டு எல்லாம் போட்டு சாம்பார், பொரியல். கலர்ஃபுல்லாக இருக்கா பொரியல்? பீன்ஸு, கேரட்டு, இது ஒயிட் ரைஸு. இதுதான் இன்றைக்கி சிம்பிள் சாப்பாடு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். காக்கா கொஞ்சம் வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான்.